இன்னும் கூட அரசியலில் பல சாதனைகளை அவரால் படைச்சிருக்க முடியும்.
தலைவரோட சில நினைவுகள் இயக்குனர் திரு யுகஸ்ரீ அவர்கள்.
அவரை பற்றி சுருக்கமாக ஒன்றே ஒன்று சொல்லலாம். என்னென்னா, அடுத்தவங்களுக்கு உதவுற விதத்தில் வந்து அவரை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நான் வந்து கண்கூடாவே பார்த்துருக்கேன். புரட்சி தலைவர் எப்படி அவர் அவருடைய ஃபோட்டோக்களை எப்போ பார்த்தாலும் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணுமோ, அந்த மாதிரி நண்பர் vijayakanth அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய என்னென்ன நடந்தது, யாருக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க, எப்படியெல்லாம் அவர் வந்து இது பண்ணார் அப்படிங்கிறத எவ்வளவு பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வாழ்க்கை இருந்திருக்கு. சினிமாவுக்கு வர்றவங்க எத்தனையோ விஷயங்கள் எல்லாருமே அவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அவருடைய ரசிகமன்ற தொண்டர்கள், ரசிகமன்ற நண்பர்கள் யாருக்கு எல்லாத்துக்கும் எப்படி ஆறுதல் சொல்லணும்னு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு எல்லாரும் கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய என் குடும்ப சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ சினிமா இருக்கிற வரைக்கும் அவருடைய பெயர் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மனிதருங்கிற பெயர் என்னன்னைக்கு எல்லாராலையும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
கேப்டனை பத்தி சில நினைவுகள் திரைப்பட இயக்குனர் நடிகர் அண்ணன் பார்த்திபன் அவர்கள்.
அவருடைய இழப்புக்கு எந்த விதத்துலையும் ஈடு செய்ய முடியல. ஸோ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மனம் எல்லாருக்கும் வரும், ஆனா இது இப்படிதான் வரணும்.
பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் அவருடைய இதை நேற்றுலேருந்து ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒரு மனிதனுடைய ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தாங்கிறது எவ்வளவு வாழ்ந்தாலுமே அவனுக்கு இருக்கும்.
அவர் எந்த அளவுக்கு இது பண்ணாங்க அதெல்லாம் பார்க்க பார்க்க மனசுக்கு இவ்வளோ நல்ல மனிதர் இழந்துட்டுமேனு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச.